Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ரெசிபிமாக தான் நான் வந்திருக்கிறேன். அது என்னென்னா தேங்காய் idly. தேங்காய் பூ வச்சு பண்ணக்கூடிய இட்லி தான். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். கையில் எடுத்து பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் சேர்த்து பண்ணக்கூடிய தேங்காவோட வாசமும் கொஞ்சம் இருக்கும், நல்லா இருக்கும். இதுக்கு வந்து நான் தக்காளி சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். பாருங்கள், எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அருமையான ரெசிபி வந்து நீங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்துட்டு கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். அப்போ அதை எப்படி பண்ணலாங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு பவுலில் ஒரு கப்பு ரவையை கழுகிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். சாதாரணமாக நம்ம உப்புமாக்கு வாங்கக்கூடிய ரவை கழுகிட்டு நல்லா ஊற ஊற வச்சுனா ரொம்ப டைமெல்லாம் ஊற வைக்க தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டில் அந்த ரவையை எடுத்து கழுகி இந்த மாதிரி தண்ணி விட்டு வச்சா போதும். ஓகே, பத்து நிமிஷம் வைக்கணும், இருபது நிமிஷம் வைக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அரை கப்பு தயிர், அரை கப்பு வெள்ளை அவல். அவலையும் அதே மாதிரி கழுகிட்டு நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தேன். அது பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இதெல்லாமே உடனே ஆகக்கூடியது. நிறைய டைமெல்லாம் ஊற வைக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த அவல் வந்து நைஸ் ஆகனால கழுவின உடனே அது நல்லா இதாயிடும், சாஃப்ட் ஆகிடும். ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன், ஒரு கப்பு தேங்காய் துருவினதும் எடுத்துருக்கிறேன். அப்போ இந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைக்கும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ வந்து நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் அவலை சேர்த்துடலாம். அது கூட தேங்காவை சேர்த்துடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து அவலும் தயிரும் மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் தேங்காய் வேணாலும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இப்போ இது எல்லாமே சேர்த்து போட்டு அரைச்சிருக்க போகிறேன். இப்போ வந்து இந்த இட்லிக்கு இந்த ரவை பார்த்திங்களா இந்த கலரில் இருக்குது. அதனால் ரொம்ப பியூர் ஒயிட்டாக இருக்காது, கொஞ்சமாக மங்கலாக தான் இருக்கும். அந்த ரவையோட கலர் இருக்கும். பாருங்கள், தயிரையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நாம் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு அரைச்சி எடுக்கணும். ஓகே, அப்போ நான் வந்து அதை அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து அது பவுலுக்கு மாற்றியாச்சு.
அப்புறம் வந்து நாம் அந்த ரவையை வச்சுருக்கோமே தண்ணி விட்டு, அந்த ரவையை வந்து இதில் சேர்க்கணும். அதுக்கு வந்து தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. கை வச்சு அந்த தண்ணியை புழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம சேர்க்கலாம். ஏன்னா தண்ணி வந்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. நம்ம இட்லி பண்ண போகிறோம், அதனால் தண்ணி ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்லயே நம்ம இந்த தண்ணியோடு இப்படி அதோடு சேர்த்துட்டோன்னா மாவு வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு போட்டுட்டு லாஸ்ட்டில் நம்ம ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். பார்த்திங்களா, இவ்வளோ தண்ணி இருக்குது. இவ்வளோ தண்ணி தேவைப்படுமான்னு அது கொஞ்சமாக விட்டு பார்க்கலாம், அவ்வளோதான். நான் இப்போ இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம அந்த தண்ணியை தேவைக்கு தக்கபடி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ அது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேன். இந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் விட்டுட்டு அதில் சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த தண்ணி தான் அது. மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக நம்ம இட்லி பண்ணக்கூடிய பதத்துக்கு இருக்கணும், தண்ணி ஆகிடக்கூடாது. நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து இதில் நாம் ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்க்குறோம். அது ஏன்னா நம்ம இதை வந்து இந்த மாவு வந்து புளிக்க வைக்கலாம் போகிறதில்ல, அதனால் பேக்கிங் சோடா சேர்த்தா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும், மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஒரு பிஞ்சு தான் சேர்த்துருக்குறேன். இல்லைன்னா நாம் எல்லா மாவும் மூணு நாலு மணி நேரம் எல்லாம் புளிக்க வைப்போம், அப்படியெல்லாம் பண்ணுவோம். இப்போ பண்ணலை, அதனால தான் இப்படி பண்ணுறோம். ஓகே, ஈனோ இருந்தால் நீங்கள் ஈனோ கூட சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக. மீதி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பதத்துக்கு மாவை பெஸ் மிக்ஸ் பண்ணிடலாம்.
மாவு கலக்கும்போது தெரியுது மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இட்லி பண்ணக்கூடிய அந்த பிளேட்டில் ஆயில் வந்து கொஞ்சமாக க்ரீஸ் பண்ணி தான் நான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அந்த இட்லி அந்த தட்டில் முக்கால் பாகம் நீங்கள் மாவு சேர்த்தா போதும். பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு முக்கால் பாகத்துக்கு மாவு சேர்த்தா போதும். நான் எடுத்த ஸ்பூன் வந்து அது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி விட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து இட்லி பண்ணக்கூடிய அந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து கொதிக்குது. இப்போ வந்து அதுக்கு மேலே ஸ்டீமர் வச்சு இட்லி தட்டை வச்சிட வேண்டியது தான். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரை வேக வச்சு எடுத்துடலாம். மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து எட்டு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. அது ஒவ்வொரு கேஸுக்கு சூடை பொறுத்து இருக்கும். வெந்திருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு குச்சி ஏதாவது வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது தெரியும் வெந்திருக்கான்னு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நாம் வந்து இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் ஒரு ஸ்பூனை போட்டு வச்சு இந்த இட்லி எடுப்பேன். அவ்வளோ அப்படி தான். பார்த்திங்களா, அந்த இட்லி தட்டில் ஒன்றுமே ஒட்டலை. இந்த தேங்காய் அரைச்சாலும் அந்த தேங்காவோட வாசம் சேர்த்து நல்லா இருக்குது. பாருங்கள், நம்ம தேங்காய் இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் வந்து வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது தான். பார்த்திங்களா, இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஈவினிங் வரை வச்சுருந்தா கூட சாஃப்டாக தான் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.